இப்ப ராமேஸ்வரத்துக்கு யார் வந்திருக்கா அப்படின்னா சரண் சி அபிஷியல்.
கேப்டன்.
சொல்லுங்க.
கப்பல் எங்க போகுது?
இப்போ வந்து வட திசையை நோக்கி போயிட்டு இருக்கு தம்பி.
கடலுக்குள்ள போகணுங்கிறாப்ல. அதோட நம்ம அண்ணன் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சு எல்லாரும் இப்ப கடலுக்குள்ள போறோம். சுத்தி பார்த்துட்டு மீன் கிடைச்சா புடிச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு சந்தோஷமா ஜாலி பண்ணிட்டு வர்றோம். எல்லா வீடியோ கண்டிப்பா பாருங்க.
சரண்சியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தெரியும், சரண்சி எப்பயுமே ஃபன்னாக தான் இருப்பான். அவன் வந்து எப்படின்னா ரொம்ப சூப்பரான ஒரு தம்பி. 500K followers வச்சிருக்கான் அப்படிங்கிற ஒரு கெத்து இருக்காது அவன்கிட்ட. ஒரு யதார்த்தமான ஆளு. நம்மள மாதிரி எப்படி யதார்த்தமா பழகுறாங்களோ அந்த மாதிரி அவனும் யதார்த்தமா பழகுவான். சூப்பரான ஆளு. அவனோட இன்னைக்கு ஃபுல்லா ஃபன் அடிக்க போறோம். அவனோட சும்மா இன்னைக்கு ஃபுல் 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 ஜாலி பண்ணிட்டே இருக்க போறோம். இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டே இருங்க. Welcome to Rameswaram. இப்ப ராமேஸ்வரத்துக்கு யார் வந்திருக்கா அப்படின்னா சரண் சி அபிஷியல்.
நல்லா இருக்கீங்களா friends? Welcome to Saransi official. Welcome to Rameswaram.
கரெக்டா இப்ப ராமேஸ்வரத்துக்கு வந்து சனி ஞாயிறு வந்து சரண் வந்திருக்கனால இங்க ரூம் கிடைக்கல. அதனால காலையில இருந்து சுத்திட்டே தான் இருக்காப்ல. இப்ப இன்னைக்கு ஃபுல்லாவே சரணோட தான் இருக்க போறோம்.
வந்து ரூம் வந்து போட்ல தான் போல. போட்லயே ரூம் எடுத்து வாங்கி அங்கிட்டே
போட்ல போய் இன்னைக்கு சுத்த போறோம்.
ரூம்
காலையிலேயே போய் காலி போய் பிக்கப் பண்ண வந்தா. எத்தனை மணிக்கு பிக்கப் பண்ண? 4:30. 4:30 மணிக்கா?
நைட்டு ஒரு 12 மணில இல்ல, நைட்ல இருந்தே நைட் 8 மணில இருந்து எங்க வர்ற எங்க வரேன்னு அடிக்கடி போன் பண்ணி கேட்டு நாங்க வந்ததுக்கு அப்புறம் எங்களை கூட்டிட்டு வந்து நிறைய இடத்த சுத்தி காட்டி இன்னும் சுத்தி காட்ட கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம். கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா இந்த ஒரு
ஒன்னும் பிரச்சனை இல்ல, உங்களை சுத்தி கட்டுறதுல இருந்து எங்களுக்கு காசு தானே ஆட்டோக்கு.
மூமெண்ட்டை நான் மறக்கவே மாட்டேன்.
போகும்போது பல்கா ஒரு அமௌண்ட் அப்படி தானே விடுவாங்க.
ஆமா, அது கொஞ்சம் சந்தோஷமான விஷயம். கண்டிப்பா நீங்களும் சுத்தி பாருங்க, நல்லா இருக்கும். வாங்க போலாம்.
ராமேஸ்வரம் வந்திருக்கேன். எப்படி இருக்கு இந்த ஊரு?
ராமேஸ்வரம் நிஜமாலுமே ஒரே கூட்டமா இருக்கு.
நம்ம சைடு மட்டும்
ஃபர்ஸ்ட் சொல்ல போனா கூட்டமா இருக்கு.
இல்ல, அது வந்து நீ சனிக்கிழமை வந்ததுதான் காரணம். ஆமா,
சனி ஞாயிறு 2 நாளா கூட்டமா தான் இருக்குமோ?
சனி ஞாயிறு கூட்டம் தான் இருக்கும். நார்மலா கூட்டம் கம்மியா இருக்கும். ஆனா இந்த இன்னைக்கு வந்து எப்படின்னா கொஞ்சம் கூட்டம் அதிகம்.
ஏன்னா நான் வர்றேன்ல, அதனால. ஏன்னா
சரணம் வந்து ராமேஸ்வரம் வரேன்னு முன்னாடியே நாங்க வந்து கட்டு அப்படியா?
ஆமா, நான் ஸ்டோரி வச்சேன் நைட்டு ஒரு சாயந்தரம் டைம்ல வச்சேன். அதை பார்த்தோன்னே எல்லாரும் சரி நம்ம கிளம்புவோம், சரண் வர டைமும் கரெக்டா இருக்கும் அப்படின்ட்டு எல்லாம் கிளம்பி வந்துட்டாங்க போல. அதனால ரொம்ப சந்தோஷம். ஆனா இவ்வளவு மக்களை பார்க்கும்போது பரவாயில்ல, சனி ஞாயிறு பரிச்சை லீவு அவங்க விட்டுட்டாங்களே.
இது கம்மி. பரிசு லீவ் விட்டாங்கன்னா இன்னும் பயங்கரமா இருக்கும். அது சின்ன குழந்தை டோட்டலா விடல.
ஆமா ஆமா, இன்னும் பப்ளிக் விடல. ஆனா இன்னும் சுத்தி பார்க்க இடம் நிறைய இடம் இருக்கும் போல ராமேஸ்வரத்துலலாம்.
கோயில் தலங்க ஃபுல்லாவே கோயில் தான். அதிகபட்சம் கோயிலா தான் இருக்கும்.
கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கெல்லாம் ராமேஸ்வரம் வராம மட்டும் இருந்துடாதீங்க. ஒரு டைம் ஆவது ராமேஸ்வரம் வந்து பாருங்க, நிஜமாலுமே நல்லா இருக்கும். நான் இன்னும் சுத்தி பார்க்காம கொஞ்ச நேரத்திலே நல்லா இருக்குன்றேன். ஆனா இன்னும் சுத்தி பார்த்தோன்னா வார்த்தைகளே கிடையாது அப்படின்னு சொல்லுவேன் அந்த அளவுக்கு. ஏன்னா வரும்போதே நிறைய எக்ஸைட்மெண்டோட சொல்றாங்க, அங்க அப்படி இருக்கும்பா, இங்க இப்படி இருக்கும்பா, எங்க அங்கெல்லாம் அப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்னாங்க. அதனால நீங்களும் வாங்க, வந்து சுத்தி பாருங்க. நம்மளோட ஈசன் சிவனை வந்து வழிபட்டு உங்களுக்கு நல்ல ஒரு நிலைமைக்கு உங்களை நல்ல நல்ல எப்படின்னா நல்ல எண்ணம் அதெல்லாம் கொடுப்பாரு. வந்து வழிபட்டுட்டு போங்க. அண்ணா எனக்கு இந்த மாதிரி ஒரு
கடலை பார்த்ததே இல்லையா?
ஆனா இதோட
விஷயம்லாம் பார்க்க ரொம்ப பிடிக்கும்ண்ணே.
கடல்ல எத்தனை தாட்டி பார்த்தாலும் சலிக்காது, அவ்வளவு ஆசையா இருக்கும் பாத்துக்கிட்டே இருக்கலாம்.
இந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அவங்க வந்து இங்கே இருக்கவங்க. நீங்களாம்
உங்களுக்கு அதனால பார்த்து சலிச்சு.
ஆமா.
நீங்க கடலுக்குள்ளே வாழ்றீங்க.
நான் இல்ல இல்ல வீடு கரையில தான் இருக்கு.
இருந்தாலும் நீங்க வெளியில எந்திரிச்சு பார்க்கும்போது கடல் தான் தெரியும்.
நீங்க வந்து கதவை திறந்தோடனே உங்களுக்கு கடல் தெரியும், எங்களுக்கு குளம் தான் தெரியும்.
குளம் கூட தெரிய மாட்டேங்குது.
குளத்துல கூட தண்ணி இல்ல போலாம். தண்ணிய பார்க்கும்போது எவ்வளவு நல்லா இருக்குது.
இப்போ வெயில், அந்த அளவுக்கு வெயில்.
ஏய், ஆனா அங்கிட்டு வாழ்க்கை சூப்பரா இருக்கு மேடம்.
எங்க
அத நீங்க சொல்லாதீங்கண்ணே, இதெல்லாம் நல்லா இருக்குண்ணே. ஆனா இங்க இருந்து பார்க்கும்போது கிரௌடு கம்மியா இருக்க மாதிரி இருக்கு.
அது அப்படிதான் இருக்கு.
பக்கத்துல போய் பார்க்கும்போது
இங்க இருந்து பார்க்கும்போது கிரௌண்ட் கம்மியா தான் இருக்கு மேடம்.
நிறைய பேர் இருக்காங்க. ஆனா
சரவணாடே தனுஷ் மாதிரி உள்ள போயிட்டு மீனை குத்தி எடுத்துட்டு வாடா. வீட்டை வச்சு
இது என்னன்னு தெரியுமா? டெலஸ்கோப். இங்க இருந்து யார் யார் என்னென்ன பண்றாங்கன்னு பாக்குறதுக்கு.
அந்த போட்ல ஒருத்தர் போறாரு, என்ன பண்றாரு?
அவர் சும்மா உட்கார்ந்து இருக்காரு.
ஏதோ பாத்துக்கிட்டே இருக்காரு. ஒத்து
கடலை பாத்துட்டு இருக்காரு. மீன் எதுவும் மேல வருதா, இப்படி கப்புன்னு புடிச்சு மேல தூக்கி.
ஓ கையில பிடிக்கிறாளா அவரு?
எங்க அம்மா எல்லாம் இந்த அலிகோலம் விடுவாங்கல்ல, அதுல போய் பிடிக்கும் பாரு.
வலையில பிடிக்க மாட்டாரு.
இப்படியே போவோம், கப்புன்னு புடிச்சு பிடிச்சிரும்.
இந்த மாதிரி ஆளுக்குள்ள நிறைய பிடிச்சிட்டு வாங்க. வலைய வச்சு போனோம்னு வச்சுக்க மாட்டு தொலையாது.
நாங்க வலைய வச்சு அடிச்சுட்டே இருப்போம். ஏதாச்சும் ஒரு மாதிரி கையில பிடிக்கிறவங்க.
இந்த முட்டு உண்டு மாட்டோம் வளையாடுது அவ்வளவுதான் அல்றா அப்படின்னு முட்டு உண்டு தான் இருக்கும்.
அந்த இன்னொரு வலை இந்த கையில புடி வச்சு அள்ளுவாங்கல்ல, அதுலயும் புடிச்சு போடுவாங்க.
அதே நம்ம
இந்த வலையில பெரிய ஆளு
வரவே வராது.
குளத்து மீன் பிடிக்கல.
ஆனா
மீன்லாம்
குளத்துல
அலிகோலம் விடுவாங்கண்ணே, அது பயங்கரமா இருக்கும். அலிகோலம்ன்றது வந்து ஒரு
குளத்து மீனே ஆத்து மீன் தான் கிடைக்காங்க.
குளத்துக்கு நான் அங்க கிடைக்கிறது அதானே.
ஆத்து மீனா
ஆமா, பண்ணை மீன்
ஆத்து மீன் கொண்டு வருவாங்க.
கொண்டு வந்து குளத்துல விட்டு வளர்த்து
வளர்ப்பு மீன் அதான் கிடைக்கிறதா, கடல் மீன் கிடைக்காது அதிகபட்சம்.
கடல் மீனா மார்க்கெட்டு கொண்டு வருவாங்க.
இல்ல, கடல் மீன் கொண்டு வருவாங்க மார்க்கெட். ஆ,
நம்ம ஊர் பக்கத்துலதான் கடல் இருக்கு, புதுக்கோட்டை.
அதிகமா தூண்டி போட்டு குளத்துலதான் பிடிப்பாங்க. என்ன பண்றீங்க
தம்பி ஹெல்ப் பண்ணுங்கப்பா,
இன்னைக்கு ஒரு நாள் போச்சு.
என்ன பண்றீங்க சொல்லிட்டு பண்ணீங்க.
கை கொடு, கை கொடு.
நான் மேல ஏறுறேன்.
அதுதான் கை கொடுத்துருக்கேன். எங்க வயசுல
நல்லா இருக்கு இதை பார்க்கும்போது.
கீழே போயிட்டு அப்படி என்ன பண்றீங்க?
அந்த வெயில் மடையில வெயில் போகலாம், நம்ம இங்க கத்துட்டு போயிடலாம்.
இது எப்படின்னா, இதை பார்க்கும்போது இங்க இரு, கடல் மாதாவே என்னை ஏற்றுக்கொள்,
சாவுடா போடா. அது கேக்கும் வாடா வேமா
சீக்கிரம் வாடா, யாருமே வர மாட்டாங்கடா.
அது சொல்லு, இந்த வந்துட்டு நான்
அந்த அந்த சீன் தான் ஞாபகம் இருக்கு.
அப்படின்னு சொல்லி கேட்டு தாவ அங்கிருந்து
நடந்து போய் அந்த பாறையில என்ன எப்படி இருக்கு?
நிறைய பேர் இருந்த காணா.
அவங்க எல்லாம் அங்கனைக்கு அங்கன பிரிஞ்சிருவாங்கண்ணே.
ஏய் வாவனே, ஏய் போயிட்டு வருவோமா அந்த இடத்துக்கு பாருங்க. ஆமா இல்ல,
அங்க போயிட்டு மீன் ஏதாச்சும் வரும்.
எனக்கு பயமா இருக்கு.
இப்ப நீ தானே சொன்ன போயிட்டு வருவோங்க.
சும்மா அப்படிதான் சொல்லுவேன் விளையாட்டுக்கு. அந்த மீன், ஒரு மீன் ஒண்ணு தெரியுது எனக்கு. இரு துண்டு துண்டு எடு, அரிச்சிருவான்.
நாங்கனையா பாம்பு மாதிரி ஏதோ இருக்குடா,
ஏய் இங்க பாருடா,
ஏய் இங்க பாரு, சீலத் மீன் நிறைய கிடக்கா.
அதை எடுத்து ஃபிட் பண்றியா?
அதை எடுத்து அரிச்சிருவோமா?
நம்மளும் ஒரு மீன் பிடி வீரர்.
அது குளத்துல
கடல்லையும் தான்.
தம்பி நான்லாம் கடல் ராசாக்கே ராசாடா.
ஏய் இங்க ரெண்டு மீன் எவ்வளவு பெருசா வருது பாருடா, அங்க பாருடா, 4 மீன்டா.
நாங்கெல்லாம் தூண்டி வச்சு இவெல்லாம் தூண்டி வச்சிருந்தானே கொண்டு வந்துடலாம் போல.
ஆமா, என்ன கொண்டு வர நீங்க?
வேணும்னா சொல்லுங்க வாங்கிக்குவோம்.
இவங்க தூண்டி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க, என்ன வாங்கி வச்சிருந்தாங்க ஒரு 500 ரூபா 600 ரூபான்னு.
ஸ்டிக்கு வாங்கி வச்சிருக்கேன் 600 ரூபா.
அந்த பெரிய ஸ்டிக்கா
இங்க இருந்து வந்து வருங்க அந்த கப்பல் வரைக்கும் இருக்கும்.
அதெல்லாம்
ஏய்
ஆஹா, அப்படி இருக்காது, இந்த இவ்வளவு தூரம் இருக்கும்.
எல்லாம் கை தூண்டி தான் வச்சிருப்பாங்க. கையில தான் தூண்டி தூக்கி வீசி.
அதுவும்
ஆமா ஆமா,
ஆ, அந்த நரம்பு மட்டும்.
நரம்பு ரோல் இல்ல, ரோல் இல்லாம.
இங்க இருந்து நான் கேட்கிறேன்.
ஆ, நரம்பு ஈஸியா நான் சொல்லியிருந்தா வாங்கிட்டு வருவோமே.
ஏய், இங்க பாருங்க, பெரிய பெரிய மீன் வாங்கிங்க, தெரியுதா?
ஆ ஆ. ஆனா இங்க இருந்து போட்டா பிடிக்கலாமா?
குடிக்கலாம்.
அதுவே 1/4 கிலோ சைஸ் இருக்கு
இந்த இது
நல்லா இருக்காது.
இருக்குடா.
கழிவு தின்னுட்டு
ஏன்னா ஒவ்வொன்னு தண்ணிக்குள்ள பார்க்க பெருசா இருக்கும், பார்த்தா சின்னதா இருக்கும்.
இப்படி அதான் இங்கிட்டாப்புல தெரியுதா?
மீன் இன்னைக்கு
ஆ
சூப்பரா இருக்கும் இங்க ராமேஸ்வரம் மீன்.
ஆ.
அதனாலதான் ராமேஸ்வரம் மீன் ராமேஸ்வரம் எல்லாருமே கேக்குறது காரணம்.
நான் இதுவரையும் அதை சாப்பிட்டதே இல்லை. இந்த ஒரு மீனை வந்து வேக வச்சு சாப்பிடுறாங்கல்ல, பச்சை தண்ணியில வேக வச்சு அதை அப்படியே எடுத்து சாப்பிடுறாங்க, வேற எதுவுமே பண்ணாம சாப்பிடலாம்.
ஒத்துக்குன்னு போயிருண்டா.
அதாவது நம்மளுடைய முன்னோர்கள்லாம் எப்படி சாப்பிட்டுக்கிறா, இந்த மாதிரி வித விதமா சமைச்சு சாப்பிட்டுக்கிறா, சுடுவான்
அந்த வேக வச்சு, ஆ
முன்னாடி சுட்டு அப்படி இருப்பாங்க.
இல்லைன்னா வேக வச்சு தின்பான்.
வேக வச்சு.
அதை விட ஒரு டேஸ்ட் எதுவுமே கிடையாது. பச்சை புளி மட்டும் போட்டு வேக வைப்பாங்க, அது
ஆனா அதுல காரம் அதெல்லாம் இருக்காது.
ஆனா இது உப்பு இருக்குல்ல, அந்த உப்பு டேஸ்ட்.
உப்பு சாறு.
ஒரு டேஸ்ட் இருக்கும்.
இப்ப விரட்டி மீன் பிடிக்க போறோம், அனைவரும் பாருங்கள்.
நான்லாம் இறங்கிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
இப்ப நம்ம மக்கள் வந்து மீன் பிடிக்க போறாங்க.
ஏய் ஆமாடா,
சரவணாவை பாருங்க, இப்ப விரட்டி விரட்டி பிடிப்பாப்புல ஆளு.
எவ்வளவு இந்த துணியை எடுத்துட்டு இப்படியே வளர்த்து
நமக்கு வந்து மீன் பிடிக்க கொஞ்சம் செட் ஆகாது.
இங்க இரு, இங்க பழனி.
பிடிச்சிருக்கீங்க நல்லா மீன் பிடிப்பீங்களா?
டேய்
கடல்ல இல்ல, குளத்துல மீன் பிடிச்ச அனுபவம் இருக்கு
குளத்துல
இப்போ வந்து பழனி,
குளத்துல வச்சு குளத்துல பிடிச்சிருக்கீங்க.
கண்டிப்பா.
இப்போ வந்து மீனுக்கே தெரியாம கேஷுவலா நடந்து போறேன்.
மீனுக்கு தெரியாம இங்க பாருங்க சரவணா, இங்க வேற லெவல்.
மீனை பார்க்க கண்டுபிடிக்காது,
யாருக்கு தெரியாம போறேன்?
மீனுக்கே தெரியாம கேஷுவலா இப்படி போகணும்.
அப்படி போய்
ஏ இதெல்லாம் இவன் ஃபர்ஸ்ட் கூட கூட்டிட்டு போனோடனே ஒரு மீனும் பிடிக்க முடியாதுடா.
யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்ல வீடியோ பண்ற மாதிரியா?
இரு, இப்படி நடந்து போய் நீ எப்படி மீன் பிடிப்ப?
அத பாடுறா, அவன் ட்ரிக்க பாரு.
அதை இங்க அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அங்க பாடுறா சரவணா, பிடிச்சா ஒரு மீனை பிடிச்சி
ஏய் இது ஒரு ட்ரிக்குடா.
கடல் மீனை இப்படிதான் பிடிக்கணும். நீ குளத்து மீன் பிடிச்ச உனக்கு தெரியாது. இங்க வா, நீ புடுறா.
என்ன வலைய போட்டு பிடிக்கிற உனக்கு இதெல்லாம் உனக்கு தெரியாதுடா தம்பி.
இது என்ன அதுடா, அது தோலா ஏதோ ஒண்ணு கிடக்குது. இது ஆக்டோபஸ் மாதிரி ஏதோ
ஆக்டோபஸ் எல்லாம் வந்துன்னா நல்லா இருக்கும்டா, நான் ஓடிடுவேன்.
அது விஷம் உள்ள ஆக்டோபஸ் தனியா இருக்குது.
ஐயோ
ஏன் சாம்பலாம் வந்து எங்கடா அந்த மீனை விரட்டிட்டியாடா? டேய்
இல்ல இல்ல இல்ல, இருக்கு இருக்கு. அந்த மீனே கண்டுபிடிக்காது, யாரோ ஒருத்தன் அங்கிட்டு போறேன் அப்படின்னு இருக்கும்.
நம்மளை பார்த்து வரல போல, அவன் புள்ள பாவம் அப்படி பார்த்து தேடுறேன்.
அந்த மாதிரி இருக்கும்.
இல்ல அது வந்து அவன் விழுவல, சும்மா மீனுக்கு அப்படி விளையாட்டு காட்டுறான்.
அது வந்து அது ஒரு அந்த மாதிரி மீன் பிடிக்கணும்.
அந்த மீனுக்கு அந்த மாதிரி
சிங்கம் ஒன்று பூரப்பட்டதே வில்லினில் பாட. ஒரு
அது என்னன்னா வில்ல எடுத்து சொருவி என்னடா அது என்ன?
நரம்பு நரம்பு எடுத்து வந்தீங்கன்னா வைங்களேன்,
ஓ ஸ்டிக் அந்த தூண்டி மாதிரி.
இப்படி போட்டு சரட்டு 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 இழுத்துருவேன்.
பெரிய மீன் புடிக்கிட்டு போச்சுன்னா
இது செல்ஃபி ஸ்டிக் மட்டும் இல்ல, உன நிறைய இதுக்கு யூஸ் ஆகுது. இங்க இரு, இது எடுத்து ஏதாவது ஓரா அடிக்கிறது,
இது அடிக்க ரெண்டு
இங்க பாரு,
அடுத்து மீன் பிடிக்கிறது, அதுக்கப்புறம்
மூணு
இங்க இரு, நான் ஒண்ணு சொல்றேன் பாரு.
அவ்வளவுதான்.
ஏய், நான் சொல்றேன் முதுகு அடிச்சுதான் சொன்னது.
Correct correct. என்ன இந்த மாதிரி தெரிஞ்சு நல்லா இருக்குடா. நிறைய ஒரு ஃபியூச்சர்லாம் இருக்கே இதுல.
பரவாயில்லையே.
இதுக்கு நீங்க வந்து செல்ஃபி ஸ்டிக் கண்டிப்பா வாங்கிக்கோங்க, வெறும் கையோட மட்டும் இருக்காதீங்க.
வீட்டுக்கு உன கூட்டு போறியா இல்லையா?
யாரு எங்கால வேற அந்த பேக்காச்சும் வச்சுட்டு போடா.
ஏய் வாடா அங்கிட்டு.
அது
ஏ அதை நீ கொண்டு போடா.
நீ என்ன கடல்ல பிறந்து வளர்ந்தவன் நினைச்சியா?
கடல் ராசாடா.
அண்ணா புரியலண்ணா. ஆமா, இவன் குளத்திலே பழகி பழகி இது ஒரு குளம் நினைச்சிட்டு போறான். அவனுக்கு தெரியல இது ஒரு பெரிய கடல்னு. புரியலண்ணா? ஆ
மோசம்னா
ஆ அலையா?
ஓ அல
அலை வரும்போது ஒரு வீடியோ ஒண்ணு எடுக்கணும்ண்ணே. இந்த ஏய் ஏய் தெரிக்குதுடா.
கரையில போட்டோம்.
அலை வரும்போது
அதான் இழுத்துட்டு போயிருமா
அப்படி
இப்படி காட்டினா இழுத்துட்டு போயிருவான்.
இப்பதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏ அங்க வர யாரோ புங்கிட்டு வராது.
அப்படி இல்ல இல்ல, அது வந்து ஒரு மெத்த
மெத்தையா தெப்பம் அவ்வளவு பெரிய தெப்பமா?
தெப்பம் தெப்பம். கடல் ராசானா உட்கார தம்பி, நான் ஓட்டுறேன்டா.
இந்த அண்ணன் ஓட்டி ஓட்டி போடுறாரு.
அவர் வந்து மீன் பிடிக்கிறவரா, நான் தான்டா படகு ஓட்டுறேன். உட்கார்றா.
சரி
அதை நீ இப்படி வச்சுக்கடே, நீ அங்கிட்டு நிக்கண்டா.
இல்ல அவர் இப்படி உட்காந்தானே என்னைக்கு மீன் பிடிக்கிறது?
இப்படி வச்சுக்குவாங்களா?
சரி, எத்தனை பேரை பாத்துருக்க இப்படி வச்சுக்கணும், இப்படி சாஞ்சுட்டு நிப்பாங்க.
அதான் இப்படி இந்தா இப்படி இடுமா.
சரி, நீ அங்கிட்டு போகணும்டா, அது இங்கிட்டு வரணும்.
தம்பி என் கூட நீ வர்றியா இல்லையா?
வச்ச வேற எப்படியா காப்பாத்தி கூட்டி பாப்பா.
அவ்வளவுதான்
இந்த போட்டு எங்க போகுது
தம்பி. என்னை கேப்டன் மட்டும் கூப்பிடுங்க தம்பி.
கேப்டன்?
சொல்லுங்க.
கப்பல் எங்க போகுது?
இப்போ வந்து வட திசையை நோக்கி போயிட்டு இருக்கு தம்பி.
வடதிசை இங்கிட்டு போகுதா?
ஐயோ கலண்டுருச்சு. ஆமா ஆமா, கிட்ட கிட்ட.
சொல்லிட்டு திருப்புங்க.
ஐயோ
ஐயோ
இது கலண்டுட்டு வந்துரும் போலயே. புரியல. அவர் மைண்ட் வாய்ஸா ஏதாவது நல்ல இடத்துல விடுங்க, மீன் நிறைய பிடிப்போம் நினைச்சுக்கிட்டே வருவாரு. தம்பி நான் இப்படி பண்ணனு கிருட்டுன்னு உன் சைடு தான் வரும். ஒதுங்கி நிக்க, ஒதுங்கிக்கா.
தள்ளி ஓரம் போ, ஓரம் போ, கடலுக்குள்ள வந்துட்டு அண்ணன் அண்ணன் நிக்கிறாரு பாருங்க.
அண்ணா என்ன ஓரத்தெல்லாம் நிக்காதீங்க. நீங்க பாட்டு வீடியோ எடுக்கிறீங்க, ஏதாவது ஒண்ணு இறக்கு மடக்கம் ஒண்ணு.
எசக்கு பொசுக்கு ஆயிடுச்சுன்னா போச்சு வேற. ஐயோ,
ஓய் பாத்து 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 பாத்து.
ஐயா,
தம்பி அவருக்கெல்லாம் மூச்சு பேச்சு நின்னு ரொம்ப நாள் ஆச்சு.
நீ போட்டு ஓட்டில உனக்கு நீச்சல் தெரியுமா? நீச்சல் தெரியுமா உனக்கு? இந்த தொட்டில நீச்சல் அடிச்சு காட்ட அப்பதான் நம்ம நாங்க போட்டு ஓட்ட விடுவோம்.
நீச்சல் என்னடா என்னைய போய் சந்தேகப்படுற? நான்லாம் இதெல்லாம் எனக்கு இந்த தண்ணி எல்லாம் பத்தாதுடா, கடல் தண்ணி எனக்கு பத்தாது.
அதுக்கு மேல ஒண்ணும் இல்லையடா.
அந்த அளவுக்கு நான் நீச்சல் அடிப்பேன் முரட்டுத்தனமா. சரி நீ வாங்க வாங்க வாங்க,
கால்ல சொருகிற போது பாத்துக்க.
எப்படின்னா ஃபுல்லா தண்ணியை குடிச்சு மிதப்பான்.
கிரிப்பா புடிச்சுக்கோங்க.
இவன் வந்து குடிச்சிட்டு மதக்கிறானா?
தண்ணியை
இது ஒண்ணு. அடுத்து வந்து இந்த கேரளா.
விழுட்டு விழுட்டுன்னு செய்வாங்களே,
கேரளா தம்பி,
எப்படி
கால்ல சொருகிற போதுடா.
அதை எடுத்துருவோம் தம்பி.
ரெண்டு கையில
ரெண்டு கையில இப்படியா?
ஏ இப்படி செய்வாங்களா?
ரெண்டு இது வச்சிருப்பாங்க.
கிட்டு.
இந்த கையில ஒண்ணு அப்படி இப்படி சுத்துவாங்க. அப்படி ஒரு போட்டு ஓட்டுறதுல ஓட்டல யா.
நான் கத்துக்குவேன்.
அவன் போட்டு ஓட்டுறவங்க டிரைவரா போட்.
கேப்டன்
அவர் மீன் பிடிக்கிறவர்ரா.
அவர் வந்து
அவர் வந்து மீனவர்.
மீன் பிடிக்கிறவர்.
இங்க வாரு, முள்ளெல்லாம் வச்சிருக்காரு. புழுக்கு தான் வெயிட்டிங் அவரு.
அதுக்கு சரவணா தான் மாட்டி போடுறோம்.
எப்படி எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு பாத்தியா?
உடச்சுட்டு போக போறேன், அவ்வளவுதான்.
இது எதனால பண்ணனா என்ன அலை வந்தாலும் ஆடுதான்னு செக் பண்றேன், அந்த அளவுக்கு இருக்கு.
ஆமா, அவன் போட்டு ஓட்டுறவர டிரைவர் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க?
ஆமா ஆமா.
கேப்டன் நல்லதுமே வா, இலங்கை வரைக்கும் போயிட்டு வந்துருவான்.
கேப்டன். நான் உயிர் வாழணும்.
எப்படி?
பரவாயில்ல. ஏ சரவணா டே வாடா, இங்க போனா சுர்றாங்களாமே, போய் பாத்துட்டு வந்துருவான். இலங்கைக்கு போனா
அங்க என்ன மீன் சுட்டு கொடுக்குறாங்க, ஒன்னே சுட்டு கொடு.
ஆமா ஆமா, எனக்கு உயிர் பயம், உயிர் பயம்.
படுத்துக்குவோம், யாரும் இல்லாத மாதிரி படத்துல எல்லாம் பாத்துருக்கோம்ல.
அது நான்லாம் கண்டுபிடிச்சிருவேன். இந்த மாதிரி ஒண்ணு டெலஸ்கோப் வச்சு பாப்பாங்க.
இரு நான் ஒளிஞ்சுக்கிறேன்.
டேய் தம்பி கண்டுபிடிச்சிட்டா.
சார் எப்படி சார் பாத்தீங்க?
நாங்கெல்லாம் தூர பார்வை தம்பி, கரெக்டா
தூர போறவனு கிட்ட நின்னு பார்த்து சொல்றீங்க.
அங்கிருந்து பார்த்து பக்கத்துல வந்தேன்டா.
ஓ
நுணுக்கமான பார்வை எங்களுக்கு. ஆனா வெயில் இன்னைக்கு ஓவரா அடிக்குதுடா.
சரி, அவர் ஏன் ஸ்டோரேஜ் வேஸ்ட் ஆகுற?
இப்ப ராமேஸ்வரத்துல எங்கிட்டு போகணும்னு ஐடியாவே இல்லை. என்ன பண்றது?
இப்ப எங்க போயிட்டாங்க?
தனுஷ்கோடி போனோம். என்ன பண்ணலாம் இங்க?
தனுஷ்கோடி போனா அப்படியே சுத்தி பார்த்துட்டு
சுத்தி பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு தனுஷ்கோடி போறோமா?
இன்னைக்குதான்
நாளைக்கு
நாளைக்கு தானே சொன்னாங்க.
அவர் இன்னைக்கு சொல்றாரு. அப்புறம்
நாளைக்கு இந்த லோக்கல் வேலையை பார்த்துட்டு கோயிலுக்கு போயிட்டு சரியா இருக்கும்.
அப்ப இன்னைக்கு தான் அங்க போறது.
அவர் கப்பல்ல அங்க போயிட்டு வந்தோம்.
கப்பல் அப்படியே போலாங்கிறாரா?
ஏன்னா இன்னைக்கு அவங்க ஃப்ரீயா இருக்காங்க. நீங்க
கடலை ரசிக்கிற மாதிரி தெரியல,
கடல்ல ரசிக்கிறீங்களா கடல்ல போறீங்களா?
கடல் கண்ணியில ரசிக்கிறேன்.
ஏய் என்னப்பா பண்றீங்க எல்லாரும்?
நாங்க வந்து சர்வே பண்ண போறோம் போட்ல.
நாங்க போட்ல வைப் போட போறோம்.
வைப் பண்ண புரியுது
வள்ளத்துல.
எல்லாம் உங்க புண்ணியத்தினால.
டான்ஸ் பாருங்க
இல்ல. யார் யார் ஒய்ஃப் வந்திருக்காப்ல?
ஐயோ வலையெல்லாம் இருக்கு.
எல்லாருமே. நானா
சரண்சி அபிஷியல்
இல்ல யார் யார் ஒய்ஃப், யார் யார் ஒய்ஃப் வந்திருக்காப்லன்னு கேட்டேன்.
ஒய்ஃபா?
நான் இப்பதான் சொன்னேன் ஒய்ஃப் பண்ண போறாங்க.
வைப் வைப்
வைப் வைப் வைப் ஒரே அலப்பறதான் பாருங்க.
வைபா? ஆ ஆ
சவுண்ட போடுவான். அங்க இந்த இது போனேன்னா
இருந்தாலும் நாங்க இந்த வரைக்கும் போட்ல எல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் போனது இல்லைண்ணே. ஃபர்ஸ்ட் டைம்
ஆ ஆ ஆ.
எங்க ஏரியால இருந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இங்க உட்கார்ந்து இருக்கும் போது நல்லா இருக்குன்னா போகும்போதுல இன்னும் பயங்கரமா இருக்கும்.
எல்லாத்துக்கும் நீச்சல் தெரியுமா?
ஆ தெரியும்.
எல்லாத்துக்குமே தெரியுமா?
தெரியும் தெரியும்.
பயணி உனக்கு
எனக்கு வந்து குளத்துல நீச்சடித்து தெரியும், கடல்ல நீச்சல்
ஆனா இதாச்சும் பரவாயில்ல, இதாச்சும் ஓகே உங்களுக்கு. நீங்க வந்து உங்களுக்கு கடலே கிடையாது, ஆனா நீச்சல் தெரியும். நாங்க கடல் பகுதியில தானே இருக்கோம். எனக்கும் காளிக்கும் நீச்சல் தெரியாது.
தெரியாதா?
நிறைய பேத்துக்கு இங்க தெரியாது நீச்சல்.
அப்பனா நீங்க எல்லாம் அந்த இதெல்லாம் பெல்ட் எல்லாம்
அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம்
அந்த டீப்பு டீப்பு டீப்பு.
சேஃப்டி.
நாங்க கடலுக்குள்ள வந்தா தானடா போட்டு ஆடுற.
எந்த சைடு போகணும்னு சொல்லுங்க, நான் திருப்புறேன்.
சரி சரணே, எப்படி இருக்கு?
இப்படி ஒரு திருப்பு, இப்படி ஒரு திருப்பு.
எப்படி இருக்கு?
பயங்கரமா இருக்கு.
நல்லா இருக்கா?
இன்னும் வேற லெவல்ல இருக்கும்.
ஆ
ஐயோ நல்லா இருக்கே.
இப்ப வந்து நம்ம சரண்சியை வந்து நம்ம வத்தையில கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம்.
அண்ணனை பத்தி
ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கடல் பயணத்தை
ரொம்ப சந்தோஷமா ஜாலி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ராஜா பகவ
இங்க பாருங்க, அவங்களும் ஒரு விளாக் எடுத்துட்டு இருக்காங்க, நம்மளும் ஒரு விளாக் எடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம சேனல்ல போடுறதுக்காக.
என்ஜாய் பண்ணி சந்தோஷமா போவோம்.
நம்ம கிரிக்கெட் எப்பியோட டீம் லீடரு என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
சரணே சரணே,
சட்டையை கலட்டி போட்டு உட்காந்துருக்காப்புல. கண்ணா கண்ணா கண்ணான்னு.
இப்ப நம்ம தம்பி புதுக்கோட்டையில இருந்து இலுப்பூர்ல இருந்து சரண் சி வந்திருக்காப்புல.
சி
இவர் வந்து என்ன சொன்னாப்புல, அண்ணா வரேன் கடலுக்குள்ள போகணும் சொன்னாப்புல.
நாம போறது சி சரண் சி.
அதோட நம்ம அண்ணன் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சு எல்லாரும் இப்ப கடலுக்குள்ள போறோம். சுத்தி பார்த்துட்டு மீன் கிடைச்சா புடிச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு சந்தோஷமா ஜாலி பண்ணிட்டு வர்றோம். எல்லா வீடியோ கண்டிப்பா பாருங்க.
அவ்வளவுதான், முடிஞ்ச அளவுக்கு ஜாலியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.
முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான்.
வீடியோ தொடர்ந்து பாருங்க, நல்லா இருக்கும், ஜாலியா இருக்கும், நல்லா இருக்கு.
ஜாலியா இருக்கீங்களா? உண்மை உண்மையா உண்மையா தெரியாம பேசிட்டு.
இதுக்கு மேல என்ன ஜாலி? நான் அங்கிட்டு ஓடவும் இங்கிட்டு ஓடியாரும் இருக்கேன், ஆனா போக முடியாது. வடிவேலு மாதிரி நாங்கெல்லாம் கம்பிய பிடிக்காம போவோம்.
ஒரு போட்டு கடலுக்கு போயிட்டு திரும்பி வருது.
ஆமா, அந்த மீன் போயிட்டு கடலுக்கு வருது.
திறந்து மில்லனு மில்லனு.
இதுல இருக்கானா அதுல
ஆமா, எஸ்.
இது என்னென்ன கொடியா இருக்குது அங்கன ஜங்கன?
இது அடையாளங்களுக்கு படகு, அந்த இது சின்ன நண்டு வலைகள் விடுறாங்கள, வத்த வலிக்கிற வத்த,
சிறு தொழில் நண்டு நண்டு
ஆ
அவங்களுக்கு இது போடுறது. அவங்க போட்டு காலையில வந்தா இருட்டுல வந்து தெரியாது, ஜிபிஎஸ் அடிச்சு வைக்க மாட்டாங்க.
ஆ
அதனால இது வந்து ஒரு அடையாளம்,
சரி, இந்த கொடியெல்லாம் ஒரு அடையாளமா வச்சிருக்காங்க.
ஒரு அடையாளம்.
ஓகே, இப்ப அந்த கொடியில வந்து வலை ஏதோ இருக்குமா?
வலை, நண்டு வலை.
நண்டு வலை இருக்கும்.
நண்டு கிழக்குற வலை.
ஓகேண்ணா,
அது இப்ப அந்த வர்றது அது நம்ம ஃப்ரெண்டு வரலண்ணே, அந்த வர்றது.
அவங்களா?
ஆமா, என்னோட கிளாஸ் ஃப்ரெண்டு.
இப்ப நம்ம மீட் பண்ண போறோம் அவங்கள.
இப்ப பாமா, இப்ப ரன்னிங்ல போகும்போது பாப்போம்ல, காட்டுறேன்.
நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. அலப்பறை காட்டி
அலப்புற தாட்டிங்க.
கொஞ்சம் லைட்டா ஒரு மாதிரி.
ஏய்
நான் போயிட்டு அங்க நின்னுக்கிறேன்
தா ஏய்
ப்ரோ.
ஏய் மாப்பிள,
அந்த போட்டு
ஏய் போன் பண்ண போன் எடுக்கல. மீன் கிடக்கா?
அப்படியே
ஏய் மீன் கிடக்கா?
அப்படியே கடலுக்கு போயிட்டு மலையில.
மீன் மீனு
நீ இருக்காடா?
மீன் இருக்கா? மீனா இல்ல மீன்.
இருக்கா?